வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இன்னைக்கு காலை நிலவரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் சரிவில் காணப்படுது. இந்த சரிவு வந்து மிக கடுமையான சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளை வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலை கொடுத்துருக்கு. இதுவரை நமக்கு வந்து பதினைந்து டாலர் ஒரு அவுன்ஸுக்கு சரிஞ்சு காணப்படுது. மேலும் கடுமையாக சரிய போகுது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையிலும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாயிருக்கு. இந்த வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை நூறு ரூபாய் பத்து பைசாவாக காணப்படுது. பத்து பைசா விலை சரிஞ்சு இன்னைக்கு நூறு ரூபாவாக காணப்படுது. அதே போல எட்டு கிராமோட விலை எட்நூறு ரூபாய் எட்டு பைசாவாக காணப்படுது. எட்டு பைசா விலை சரிஞ்சு நம்மளுக்கு வந்து எட்நூறு ரூபாயாக காணப்படுது. ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை இன்னைக்கு நூறு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது காலை நிலவரத்தில். இது மேலும் சரியதுக்கான அறிகுறியாக பார்க்கப்படுது. இதே வேலை இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எட்நூறா காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயாக காணப்படுது. இதே வேளையில நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறா காணப்பட்டது. எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாவாக காணப்படுது. எட்டு ரூபாய் விலை சரிவில் காணப்படுற இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை மேலும் இந்த வாரத்தில் மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக நாலாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதே வேலை அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பதா இருந்தது. ஒரு ரூபாய் விலை நம்மளுக்கு வந்து சரிஞ்சு ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பதாகவும் இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட உள்ள வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூறா காணப்பட்டது. எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஏழாயிரத்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாவாக காணப்படுது. எட்டு கிராமோட விலையில மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்துல காணப்படுறது. மேலும் நம்மளுக்கு வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்க்குறப்ப ஆயிரத்தி முந்நூறு குறைந்தபட்சமும் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா மூன்றாயிரத்தி எழுநூறு எட்நூறு வரைக்கும் வந்து சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரிடிக்ஷனை மேலும் மேம்படுத்தும் விதமாக நம்மளுக்கு வந்து நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், அமெரிக்க டாலரின் மதிப்பு காணப்படுது. அமெரிக்க டாலரின் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு இருக்கு. இப்படி வரலாற்று உச்சங்களை தொடுறதுனால இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே கடுமையாக சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரே நாளில் அமெரிக்க டாலரின் மதிப்பு முப்பது பைசா உயர்ந்து காணப்படுகிறது. முப்பது பைசா உயர்ந்தது புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுகிறது. இதே அமெரிக்க டாலர் மேலும் இந்த வாரத்தில் குறைந்தபட்சம் முப்பது பைசாவிலிருந்து அதிகபட்சமாக ஒரு ரூபாய் இருபது பைசா வரை உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இதை சார்ந்து தொடர்ந்து சரிவில் காணப்படும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் தொடர்ச்சியாக சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தங்கத்தின் விலையிலும் வெள்ளியின் விலையிலும் அவ்வப்போது ஏற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது இந்த டிசம்பர் மாதத்தில் தங்கத்தின் விலை மட்டுமல்லாமல் தங்கத்தின் விலையோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் தொடர் சரிவிலேயே காணப்படுகிறது. நீங்கள் தங்கத்தை எப்பொழுது வாங்கினாலும் அது உங்களுக்கு வரும் காலத்தில் லாபகரமாக ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது.